ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். ராகுல் காந்திக்கு ஜாமீன் வழங்கி பெங்களூரு நாற்பத்தி இரண்டாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் உத்தரவானது பிறப்பித்திருக்கின்றது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் திருலோகசந்தர் இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். திருலோகசந்தர், வணக்கம். ராகுல் காந்திக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது, இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
யுவராணி, கடந்த கர்நாடகா சட்டசபை தேர்தலின் போது பொய் பரப்புரை மேற்கொண்டதாக பாஜக தொடர்ந்த அவதூறு வழக்கில் இன்று பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜரான ராகுல் காந்திக்கு ஜாமீன் வழங்கி வழக்கை முப்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து நாற்பத்தி இரண்டாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை பாஜக ஆட்சி இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் கர்நாடக சட்டசபைக்கு தேர்தல் வந்தது. அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தது. அந்த தேர்தல் பரப்புரையின் போது காங்கிரஸ் கட்சியின் பரப்புரையில் பாஜக பெரும் ஊழலை செய்துள்ளதாகவும் அதில் பல்வேறு ஊழல் புகார்களையும் தெரிவித்து பரப்புரை மேற்கொண்டார்கள். குறிப்பாக முதல்வர் பதவிக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயும் அமைச்சர் பதவிக்கு ஐநூறு கோடி ரூபாயும் பாஜக தரப்பில் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாகவும், கொரோனா தடுக்கும் உப உபகரணங்களுக்கான டெண்டர் விவகாரத்தில் எழுபத்தி ஐந்து சதவீதம் கமிஷன் பெறப்பட்டதாகவும், குறிப்பாக பொதுப்பணித்துறை டெண்டரில் நாற்பது சதவீதம் கமிஷன் பெறப்பட்டதாகவும் பரப்புரைகள் மேற்கொள்ளப்பட்டது. இது பரப்புரையாக மட்டுமல்லாமல் செய்தித்தாள்களில் விளம்பரமாகவும் கொடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பரப்புரையை எதிர்த்து பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் கேசவ பிரசாத் ஒரு ஒரு புகார் ஒன்றை தெரிவித்திருந்தார். அதாவது பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்தில் இவர்கள் மீது கர்நாடகா முதல்வர் சித்தராமையா, துணை முதல்வர் டி கே சிவகுமார் மற்றும் எம்பி ராகுல் காந்தி உள்ளிட்ட பலர் மீது அவதூறு வழக்கானது தொடங்கப்பட்டது. இதனை அடுத்து இந்த வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்தில் ஆஜரான முதல்வர் சித்தராமையாவும் துணை முதல்வர் டி கே சிவகுமாரும் ஜாமீன் பெற்றனர். ராகுல் காந்தி ஜூன் ஒன்றாம் தேதி ஆஜராக வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் ஒன்றாம் தேதி ஆஜராக முடியாது என தேர்தலை காரணம் காட்டி ராகுல் காந்தி நேரில் ஆஜராகவில்லை. இந்த நிலையில் இன்று பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு ஆஜரான ராகுல் காந்திக்கு உடனடியாக பெங்களூர் நாற்பத்தி இரண்டாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கை முப்பதாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் ராகுல் காந்திக்கு ஜாமீன் வழங்குவதற்காக காங்கிரஸ் துணை முதல்வர் டி கே சிவகுமாரின் சகோதரரும் எம்பியுமான டி கே சுரேஷ் எழுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான ஷூரிட்டியை நீதிமன்றத்தில் வழங்கியுள்ளார். யுவராணி.
பாஜக தொடர்ந்த அவதூறு வழக்கில் ராகுல் காந்திக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி திருலோகசந்தர்.